உங்களுக்கு கோபியர்களின் பொறாமை அப்படிங்கிற கதையை சொல்கிறேன். கண்ணனை சுற்றி எப்பவும் கோபியர்கள் இருப்பாங்க இல்லையா? அது ஏன்னா அந்த ராமராக இருக்கக்குள்ள ராமர் தெருவில் போகும்போதோ அவர் மக்களோட அந்த ஊர்வலம் போகும்போதோ எல்லாரும் என்ன நினைப்பாங்களாம், ஐயோ அந்த ராமர் நம்மக்கிட்ட வரமாட்டாரா, நம்மளை தொடமாட்டாரா, நம்மளை பார்க்க மாட்டாரா, நம்ம அவர்கிட்ட போக மாட்டோமான்னு ரொம்ப ஆசைப்படுவாங்களாம். அங்கே ஜனங்களும் அவரை பார்க்குறவங்களும் அவ்வளோ ஆசைப்படுவாங்களாம். அவர் வேண்டுவாங்க, கண் ராமா உன்னை தொட்டு பார்க்க ஆசையாக இருக்கே, உங்ககிட்ட ஆசையாக இருக்கேன்னு வேண்டுப்போ அவங்களுடைய மனசில் உள்ள ஆசையெல்லாம் பார்த்து அவர் என்ன சொல்ல வந்து ராமர் என்ன சொல்லுவாராம், நான் கிருஷ்ண அவதாரத்தில் உங்களை எனக்கு உங்களை தொட்டு விளையாடி சொல்கிற பெண்களை நான் மாற்றி அவங்க என்னோட நீங்கள் இருப்பீங்க அப்படின்னு ஒரு வரம் கொடுத்துருப்பாரு. அதனால தான் இந்த கோபியர்கள்லாம் கிருஷ்ண அவதாரத்தில் எல்லா அவருடைய அவரை பார்த்து ஆசைப்பட்டவங்கெல்லாம் கோபியராக பிறந்து அவரை எப்போ பார்த்தாலும் அவர்கிட்ட விளையாடவும் ஆடவும் பாடவும் கோகுலத்தில் இருப்பாங்க. அந்த பெண்களுக்கு என்னென்னா திடீர்னு ஒரு பொறாமை என்னென்னா, நம்ம எப்போ பார்த்தாலும் கிருஷ்ணரோட ஆடிக்கிட்டு இருக்கோம் பாடுறோம், ஆனால் திடீர்னு அவர் வேற அங்கே போயிடுறாரு, எப்போ பார்த்தாலும் அவர்கிட்ட நம்மகிட்ட இருக்க மாட்டேங்கிறாரா, ஆனால் இந்த புல்லாங்குழல் மட்டும் எப்போ பார்த்தாலும் அவர்கிட்ட இருக்குதே அப்படின்னு புல்லாங்குழலை பார்த்து, நீ ரொம்ப அதிர்ஷ்டம் செஞ்சுருக்க புல்லாங்குழல், நாங்கள் அவர் எப்போ பார்த்தாலும் ஏதோ கொஞ்ச நேரம் என்கிட்ட விளையாடுறாரு நிற்கிறாரு, அப்புறம் அவர் வேற எங்கேயோ போயிடுறாரு, நீ எப்படி அவர்கிட்ட இவ்வளோ இதாக இருக்கு, உங்கள்கிட்ட மட்டும் எப்படி அவர் இப்படி இருக்கிற, எப்போ பார்த்தாலும் அவர்கிட்ட இருக்கிற, அப்படி அவர் இடுப்பில் சொல்லியிருக்காரு, உன்னை கையில் வச்சிருக்கிறாரு, வாயில வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொன்னால் அதுக்கு அந்த புல்லாங்குழல் சொல்லுது, கண்ணனா கிருஷ்ண கண்ணனா இருக்கக்குள்ள அவர் காட்டில் அவர் மாடு மேய்ப்பார்ல, அப்போ மூங்கில் எந்த மரத்தில் அவருக்கு வேண்டிய ஒரு வேணும், அவர் குழல் வேணுங்கிறதுக்காக மரத்தெல்லாம் பார்க்கும்போது நாங்கள் மூங்கிலாக இருந்து அவருக்கு உதவணும், எங்களை வெட்டி வெட்டி பார்த்து அதில் குழல் செய்கிறப்போ அந்த வலியெல்லாம் தாங்கிட்டு நம்மளை கண்ணன் உபயோகிக்க போகிறாருங்க சந்தோஷத்தில் இருந்தோம். அப்புறம் எங்களை தொலையிட்டார், ஒரு தொலைய விட்டு எங்களை அந்த தொலையிட்டப்போ எங்களோட வலியை வேதனை தாங்கிட்டு கண்ணனுக்காக நாம் அந்த கஷ்டத்தை தாங்கிக்கணும்னு நாங்கள் சகிச்சு இருந்தோம். அப்புறம் அவர் வாயில வச்சு அந்த காற்றை விட்டுட்டு இதுக்குள்ள அந்த மூச்சு திணறாமல் இருக்காக அந்த வெளியுள்ள காற்றெல்லாம் நாங்கள் உள்வாங்கி அதை இசையாக்கணும். அப்படி நாங்கள் அவருக்கு உண்மையாக இருந்தாலும் அவர் எங்களை எப்பவும் இடுப்பில் சொருகிறாரு, கையில் வச்சிருக்கிறாரு, வாயில் வச்சு வாசிக்கிறாரு. அதனால் நாங்கள் அந்த அந்த வரத்தை எங்களுக்கு புல்லாங்குழல் ரூபத்தில் எங்களுக்கு அந்த வரத்தை கொடுத்துருக்கிறாரு. அந்த மூங்கில் தங்களை வரலாறு சொன்னோன்னா கோவிலெல்லாம் சரி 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 சந்தோஷம், சரி நம்ம கண் இவ்வளோ வேதனையோடு அவர் அனுபவிச்சு அவர்கிட்ட இருந்தால் தான் அவர் எப்போ பார்த்தாலும் கண்ணன் வந்து கையில் புல்லாங்குழலும் வாயில் புல்லாங்குழலும் இடுப்பில் புல்லாங்குழலும் வச்சிருக்கிறாருங்கிறது அந்த விளக்கம் சொல்லும் அந்த புல்லாங்குழல்.